தமிழ்தாய் வாழ்த்து பாட்டு எழுதியவர் யார்? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. அவரே எழுதுறாரு பாருங்க, தமிழ்நாடு எப்படி இருந்தது. பல்லுலகம் பல உயிரும் படைத்தளித்து எல்லையில்லா பரம்பொருள் முன் இருந்தபடி இருந்தது போல். கடவுளுக்கு மாற்றம் கிடையாது. கடவுளுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, மாற்றமே இல்லை. கடவுள் கடவுளாகவே இருக்கிறார். பல்லுயிரும் பல உயிரும் படைத்தளித்து எல்லையில்லா பரம்பொருள் முன் இருந்தபடி இருந்தது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்து எழுந்து ஒன்று பல ஆயிடினும் சிதையா உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. இதுதான் தமிழ்தாய் வாழ்த்து பாட்டு. பல்லுலகம் பல உயிரும் படைத்தளித்து எல்லையில்லா பரம்பொருள் முன் இருந்தபடி இருந்தது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்து எழுந்து ஒன்று பல ஆயிடினும் சிதையா உன் சீரிழமை திறமியந்து. அதுக்கு விளக்கம் எழுதுறாங்க. கன்னடம் இருக்கிறதே கிபி 6ஆம் நூற்றாண்டிலே தோன்றி வளர்ந்த மொழி. தெலுங்கு மொழி இருக்கிறதே கிபி 10ஆம் நூற்றாண்டிலிருந்தே தமிழிலிருந்து திரிந்து வழங்கிய மொழி. மலையாளம் இருக்கிறதே 1726ஆம் ஆண்டு திருவிதாங்கூர் சமஸ்தானம் தோன்றியதற்கு பின்னாலே குருவாயூர் கோவிலினுடைய தாழ்வாரத்திலே அமர்ந்து கொண்டு துஞ்சத்து எழுத்தச்சன் சமஸ்கிருதத்தையும் இந்த தமிழையும் வளைத்து நெளித்து எழுதிய ராமாயணத்தின் வாயிலாக தோன்றிய மொழி. ஆகவே இவையெல்லாம் கடந்து இவற்றுக்கெல்லாம் தாயாக இருந்த மொழி எது? தமிழ் மொழி. ஆனா இன்றைக்கு அங்கிட்டு போனா அங்க அடிக்கிறான், இங்கிட்டு போனா இங்கிட்டு அடிக்கிறான். நம்மகிட்ட கேட்டா அது ஒரு மொழியான்னு கேட்கிறான். ஆன காரணத்தினால நமது அடையாளம் வடவேங்கடம்.